ஹாய் கைஸ், நான் தான் பரேசாரம் பேசுகிறேன், ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் என்ன பார்த்துன்னு இருக்கிறோன்னா, மகாராஷ்டிரா சாரங்கேடா சந்தையில் வந்து இந்த மாதிரி குதிரை நிறைய பனி இருக்குங்க. ஆக்சுவலி நைட் ஆயிடுச்சுன்னா வந்து ஃபுல்லாக பனி இருக்குது, காலையில் வந்து ஃபுல்லாக வெயில் இருக்குது. ஸோ வந்து எல்லா குதிரைக்கு வந்து நிற்க வச்சிருக்கிற இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து பனி இருக்கிறனால நிறைய பேர் வந்து குதிரை மேலே வந்து கோணிப்பை போட்டு வந்து கட்டி வச்சுருந்தாங்க, தாட் போட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய பேர் வந்து அது குதிரைக்கு போடுற ஒரு தனியாகவே வந்து கிளாத் ஒன்று கிடைக்குது, அந்த கிளாத்தெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இருந்தாலும் நிறைய குதிரைங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கும். ஸோ சளியிலேருந்து நாங்கள் வந்து மீட்டு எடுக்கணும் குதிரையை. அதுவும் வந்து கொஞ்சம் ஒரு ப்ராப்பரான விஷயம். சின்ன கம்மியாக இருக்கும்போது ஸ்டார்டிங்லேயே வந்து நாங்கள் புரிஞ்சுக்கணும். குதிரைக்கு வந்து ஒரு மூக்கானில் வந்து லைட்டாக வந்து தண்ணி ஒளிஞ்சுன்னு இருக்கும் மூக்கில். ஸோ அது அப்போ பார்த்த உடனே நாங்கள் வந்து அது ப்ராப்பரான ஒரு மெடிசன் கொடுத்துட்டோன்னா வந்து குதிரை வந்து சரியாயிடும். அப்படி இல்லை நாங்கள் அப்படியே வந்து விட்டு வச்சிருக்கிறோம், மறுபடியும் பனியிலே கட்டுறோம் அப்படின்னா குதிரைக்கு வந்து ஃபுல்லாக ஹெவியாக வந்துச்சுன்னா குதிரைக்கு வந்து ரொம்ப இதாகிடும். இப்போ என்ன பண்ணினுக்கிறாங்கன்னா பொடி போட்டுன்னுக்குறாங்க, மூக்கு பொடி போடுற மாதிரி அவங்க தனியாக செய்வாங்க. தமிழ்நாடு மக்கள், நம்ம தமிழ்நாடு திருப்பூர்லேருந்து தான் வந்திருக்கிறாரு. அவங்க வந்து எல்லாம் குதிரை வந்து பர்ச்சேஸும் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறாங்க. கூட வந்து அவங்க குதிரைக்கு இந்த மாதிரி மெடிசன் கொண்டு வந்து கூட எல்லாம் குதிரைக்கு வந்து மூக்கில் போட்டு ஊ ஊதி விட்டுன்னு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து நீங்களே இப்போ பார்க்கலாம், எல்லாம் ஊதி விட்டுட்டு வந்து குதிரைக்கு வந்து இந்த மாதிரி பிடிச்சிச்சுன்னா மூ மூச்சு அடித்து அதுக்கப்புறமா வந்து ரிலீஸ் பண்ண உடனே அது தும்பும். தும்பும் போது உள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து வெளியே வந்துடுங்க. இப்போ நீங்கள் அது பார்த்துன்னு இருக்கலாம். இப்போ குதிரை பாருங்கள், அது தும்புறதுக்காக வந்து ட்ரை பண்ணின்னு இருக்குது. ட்ரை பண்ணிவிட்டு அது தும்பும் போது மட்டும் எவ்வளோ வெளியே வருதுன்னு பாருங்கள். உள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து மண்டையில் இருக்கிற எல்லா சளியும் வந்து வெளியே வந்துடும். நீங்களே இப்போ பார்த்துருக்கலாம் எவ்வளோ வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி வெளியே வந்துச்சுன்னா குதிரைங்கள் வந்து சளி வந்து ப்ராப்ளம் இருக்காது. ஸோ இது வந்து நாங்கள் வந்து கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கணும். இதுவும் ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து குதிரை புதுசாக வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எதனா இருந்தால் கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு தெரிஞ்சிடும். பாருங்கள் எவ்வளோ சளி வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது எதுக்காக போடுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் நான் கேட்டிருக்கேன், அவங்களும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இப்போ வந்து எப்படி போடுறாரு பாருங்கள். அந்த வந்து அவங்க பையில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து ஒரு பைப்பில் எடுத்துகிட்டு இதை வந்து நாங்களே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் போடுற மூக்குப்பொடி வந்து எடுத்து யாருன்னா போட்டுட போகிறீங்க. ஸோ வந்து அந்த மாதிரிலாம் அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஊது ஊதுற இதுவும் இருக்குது. ஃபுல்லாக வந்து அதிகமாக நாங்கள் ஊதிட்டோம்னா குதிரை வந்து மண்டைக்கு ஏறிடுச்சுன்னா குதிரை வந்து இறக்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ ப்ராப்பராக அவங்களுக்கு தெரியும், அந்த டெக்னிக்கில் அவங்க ஊதுவாங்க. நாங்களும் வந்து இவ்வளோ தானே இருக்குது, சிம்பிளாக இருக்க மேட்டர் நாங்களே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிட போகிறாங்க. அந்த மாதிரி இருந்தால் ஹிந்திக்காரங்களும் அவங்களே வாங்கி ஊதிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க பண்ணாமல் இவங்க இவங்ககிட்டேருந்து பண்ணுறாங்கன்னா அது ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். அது குட்டிக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் போடலாம். அது அது குவான்டிட்டி வைஸ் அவங்க வந்து கரெக்டாக ப்ராப்பராக போடுவாங்க. வாங்க அண்ணா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எதுக்காக போடுறாங்கன்னு.
போலாமா? குதிரைக்கு இந்த பனியில் இருக்கனால சளியாக இருக்கும்.
ஓகே,
அந்த ச- குதிரை வந்து இதோ, ஆ, வர வர வியாபாரம் பண்ணிட்டு
పంచకళ్యాణ్.
இந்த ஒரே நிமிஷம் சொல்லிட்டு வந்துடுறேன் என்னென்னு.
ஆ
குதிரைக்கு சளி இருக்கும். சளி ஒன்று, வயிற்று வலி ஒன்று குதிரைக்கு வந்து ரொம்ப பெருசாக பாதிக்கும்.
சரி.
இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் நார்த்தை பொறுத்த வரைக்கும் அவங்க மெடிசன் கிடையாது. அவங்க உப்பு போட்டு இது பண்ணுவாங்க, இல்லை வேறு ஏதாவது பண்ணுவாங்க.
மெடிசன் கிடையாது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மருந்துன்னு தனியாக இருக்குது, சேம்பா புடிம்பாங்க, நாங்களாம் ப்ரிப்பேர் பண்ணுறது.
ஆமாம். ஆ சாம்பு
இந்த ஊதுல என்ன ஆகுனா மண்டைக்கு மேலே இருக்கிற சளிலேருந்து எல்லாமே மெல்ட்டாகி ஃபுல்லாக வடிஞ்சிரும், மூக்கொழியாக வெளியே வந்துடும்.
வந்து வந்துடும்.
குதிரை வந்து இந்த கோல்டுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும்.
ஃப்ரீயாக இருக்கும்.
இது வந்து இங்கே வந்து இந்த மெடிசன் கிடையாது, நார்த் இந்தியாவில் கிடையாது. இவங்க வந்து வேறு வகையில் யூஸ் பண்ணுவாங்க.
சரி, ஓகே.
நம்ம தமிழகத்தில் வந்து வேறு மாதிரி யூஸ் பண்ணுறோம்.
சரி, ஓகே ஓகே.
இது குதிரை வாங்க வரனால வரும்போது கையில் கொண்டு வந்திருக்கோம்.
சரி.
இந்த மாதிரி ஊதுனோம்னா ஃபுல்லாக உள்ள இருக்கிறதெல்லாம் ரெக்கவரியாக வெளியே வந்துடும், எல்லாமே ஃபுல்லாக வெளியே வந்துடும்.
எல்லாம் இருக்கிற வெளியே வந்துடும். வந்துச்சுன்னா கொஞ்சம் தீவனம் கூட நல்லா எடுக்கும்.
ஆ தீவனம் மெயினாக உங்களுக்கு குதிரை சாகிறது ரெண்டே விஷயம் தான்.
ஆ சளி வந்து வயிற்று வலி வந்து
ஒன்று சளி ஒன்று, இன்னொன்று வயிற்று வலி ஒன்று. இந்த ரெண்டுக்கும் மெடிசன் தெரிஞ்சால் குதிரை காப்பாற்றிடலாம்.
கண்டிப்பாக.
இல்லைன்னா குதிரை சாகிறது தான், தவிர வழியே இல்லை.
ஓகே ஓகே. சரி, ஓகே, thank you.